ப்ரான்லேயே நம்ம நிறைய ரெசிபிஸ் பார்த்துருக்கோம்ல, அதுலேயே இது கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நீங்கள் கடகடன்னு செஞ்சு இது கொடுத்துர்லாங்க. அவ்வளோ குயிக்காக ஒரு ப்ரான் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பேன் எடுத்துக்கிட்டு அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் நான் சேர்த்துருக்கேன். அதில் 4 வெங்காயம் இது போல் சின்னதாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து இப்போ வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இறால என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்துடலாம். அரை கிலோ எறா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், நம்ம தேவைக்கேற்ப தான். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மறுபடியும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு சீரகத்தூள்லாம் நல்லா பவுடர் பண்ணி வீட்டிலேயே நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கும் போது டக்குன்னு ஒரு ரெசிபி செய்யும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலையை இது போல் நல்லா கசக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த கையிலே நல்லா அந்த பெரட்ட போகிறோம். தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து நம்ம கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது போல் நல்லா பிணைஞ்சு கொடுங்க. அப்போ தான் அதில் வந்து மசாலா எல்லாமே நல்லா சூப்பராக கோட்டாகி வரும். இப்போ நம்ம வெங்காயம் பார்க்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த டைமில் இப்படி வந்து நல்லா வதங்கியிருக்கு. அதாவது கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம அந்த எறாவெல்லாம் இதில் எடுத்து சேர்த்துக்க போகிறோம். எல்லா எறாவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறணும். இதில் நம்ம தக்காளி சேர்க்கலை. தக்காளி இந்த ரெசிபிக்கு வந்து தக்காளி தேவையில்லைங்க. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க, போதும். தக்காளி சேர்த்தோன்னா ரொம்ப குழம்பு பதத்துக்கு வந்துடும், அந்த மாதிரி விடக்கூடாது. அதனால தான் நான் தக்காளி சேர்க்கல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இதுக்கு நம்ம வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். அதே நேரத்தில் இது வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பன்லேயே வச்சு நல்லா வேக வச்சிட்டோன்னா சூப்பரான எறா ஃப்ரை சொல்லலாம், இல்லை செமி கிரேவி மாதிரியும் இருக்கும் அது. அந்த மாதிரியும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து நான் ஒரு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுட்டேன். மறுபடியும் பாருங்கள், மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் விட்டதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்குல்ல, இதை கூட நல்லா கலந்து விடுங்க. இப்போது நமக்கு எண்ணெய் பத்தலைன்னா மறுபடியும் நம்ம எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எண்ணெய் வந்து இந்த டைமில் பிரிஞ்சு வரும், அதனால் நான் எண்ணெய் சேர்க்க கிடையாது. கொஞ்ச நேரம் பாருங்கள், ஓரெல்லாம் நல்லா இப்போ கொதி வந்துட்டுருக்குல்ல. இது 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் இது பார்த்திங்கன்னா நல்லா ஓரத்தில் பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சிட்டு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா கலந்து கலந்து விட்டுருங்க. சூப்பராக நமக்கு எறா வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான். கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே தான் வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு இது செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, செமையான சைட் டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.